நெல்லின் மக்கள், செந்நெல் முதுகுடியினர், சேற்றுக்கால் செல்வர்கள், வேந்தன் மரபினர், ஏருடன் பிறந்தவர்கள், அருந்திரள் வீரர், பெருந்திரள் உழவர் என்றெல்லாம் போற்றக்கூடிய மள்ளர் எனும் தேவேந்திர குலவேளாளர் மத்திய மாநில அரசு ஊழியர் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய மாநில அரசு ஊழியர்கள் சங்கம் பதிவு எண் பதினெட்டின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபது, தலைமையகம் திருச்சி, மாநில தலைவர் திரு பரமேஸ்வரன் அவர்கள் தலைமையிலான நம் சங்கம் இருபத்தி ஏழு மாவட்டங்களில் கட்டமைப்பு செய்து மிக சிறப்பாக சமூகம் சார் செயல்பாடுகளை முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையில் நம் சங்கத்தின் தலையாய நோக்கமான அறிவுசார் பயிற்சி மையங்களை ஒவ்வொரு மாவட்டங்களிலும் கிராமப்புறங்களில் தொடங்கி ஏழை எளிய மாணவர்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம் இவற்றை நோக்கமாக கொண்டு செயல்படுகிறது. அந்த வகையில் தஞ்சாவூர் மாவட்ட பொதுக்குழு கூட்ட அழைப்பு நாள் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை மிகச்சரியாக பத்து மணி பழைய பேருந்து நிலையம் அருகிலுள்ள பெசன்ட் அரங்கத்தில் மிகச் சிறப்பாக நடைபெறவுள்ளது. எனவே நம் தேவேந்திரகுல உறவுகள், தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர் உறவுகள் அனைவரும் தவறாது கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு அழைக்கிறது மாநில தலைமை தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர்கள் சங்கம், பதிவு எண் பதினெட்டு கீழ் ரெண்டாயிரத்தி இருபது, தலைமையகம் திருச்சி. நன்றி உறவுகளே.